யோசிச்சு பாருங்க, யாரோ வந்திருந்து மினக்கிட்டு தானே போத்தல் எடுத்துக்கிறாங்க.
இல்லை, அவங்க கொண்டு இறக்க கொண்டு உள்ளே கொண்டு போயிடலாம். இதில் போட்டுட்டு போயிட்டாங்க.
இல்லை, ஒரு ரிம்பா போத்தல எடுத்துருக்காங்க. என்ன
அதான் அங்கேருந்து ஏற்றுன்னு வந்துக்கிறாங்க, கொண்டு போயிடாது தட்டிட்டு போயிட்டாங்க.
மற்றதெல்லாம் போத்தெல்லாம் பாவிக்கல. அதை இருக்கு தானே கிளாஸ் போத்தல் என்ன ரீசைக்கிளும் செய்யலாம்ல,
ஆனால் உடைச்சு பாவிக்கலாம், திருப்பி கொடுத்தா செய்யலாம். அவங்க பார்க்கல போல. ஸோ இவங்க
ரீசைக்கிளும் செய்யலாம்.
கொண்டு போகிறாங்க.
வேற போகலாமா தம்பி?
ஓ, நேர போ.
அது இப்படி வராது. சும்மா சும்மா கட்டை போட்டு என்வாயன்மெண்ட்டு துப்புர இதாமாக்காங்கன்னு போட்டால்
இங்கே கடலுக்கு போய் அவ்வளோ போத்துல
Shall we move?
இது செய்தது இந்த வாரம் கொட்டி கிடக்கு பாருங்க. இந்த.
எதுக்கு கொண்டிக்கிறேன்? வருடமாக எங்களுடைய மன்னார் தீவில் உள்ள மக்களும் மன்னார் மாவட்டத்தில் இருந்த மக்களும் தங்களுடைய குப்பைகளை உரிய இடத்தில் போட முடியாத ஒரு நிலைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார்கள். கடந்த காலத்தில் நடைபெற்ற ஒரு சட்டத்துக்கு விரோதமான செயற்பாடுகள் இதற்கான தடைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. மன்னார் நகர சபையினாலே இயங்கி வந்த அவருடைய அதிகாரத்துக்கு இயங்கி வந்த குப்பைகளை போடுகின்ற இடமானது இப்பொழுது பல்வேறு பிரச்சனையின் காரணமாக அந்த இடத்திலே நிர்வாகம் செய்வதற்கான தடைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதனாலே மக்கள் சொல்ல முடியாத துன்பங்களை தீவில் உள்ள மக்களும் மாவட்டத்து மக்களும் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். அதை வெகு விரைவில் புது அந்த பிரச்சனைகளை தீர்த்து கலந்துரையாடி அதற்கான நல்ல முடிவுகளை எடுக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு இந்த திருவிச்சயத்தை எங்களுடைய மன்னார் பிரஜைகள் குழு ஆணையர் சபை இன்றைய நாளில் மேற்கொண்டு நம்பிக்கையோடு இந்த களத்திலிருந்து நாங்கள் விடைபெறுவோம். மிக விரைவில் அதற்கான நல்ல முடிவுகள் ஏற்படும் என்பது எங்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது.